இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது முருங்கை பொடி இட்லி. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முருங்கை பொடி இட்லி செய்ய தேவையான பொருட்கள்: இட்லி 4, முருங்கை இலை 1 கப், கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 4 டீஸ்பூன், காய்ந்த மிளகாய் 8, வெள்ளை எள் 1 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, பெருங்காயம் சிறிதளவு, எண்ணெய் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. முருங்கை பொடி இட்லி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நியூட்ரிஷியஸான வந்து ஒரு ரெசிபி தான். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்மக்கிட்ட கடலைப்பருப்பு இருக்குது, அதை எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நம்ம வந்து 2 டீஸ்பூன் போடுறோம் அப்படின்னா உளுத்தம்பருப்பு 4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். கொஞ்சம் கூடுதலாக இருக்க மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் முதல்ல வந்து வறுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான். நீங்கள் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு கடாய் சூடாகிட்டு இது ரெண்டும் நல்லா வறுத்துட்டு நம்ம எல்லாத்தையும் சேர்த்து பொடி பண்ண போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து முருங்கை கீரையெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ரொம்ப அயன் கண்டென்ட் ஜாஸ்தி. ஸோ அதனால் நீங்கள் வந்து இது மாதிரி பொடி இட்லியாக பண்ணி கொடுக்கும்போது அது கருவேப்பிலை இட்லி மாதிரி சூப்பராக இருக்கும், அது டேஸ்டியாக. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம பொடி பண்ணி பண்ணும்போது நமக்கு வந்து இன்னுமே நல்லா அது டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் எதுவும் சேர்க்காம தான் நம்ம வந்து இதில் இதை வறுக்கிறோம். ஏன்னா எப்பயுமே வந்து பொடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எண்ணெய் சேர்க்கும் போது அங்கங்கே நமக்கு வந்து ஒட்டிடுச்சுன்னா நமக்கு வந்து ஒரு பருப்பு வந்து நமக்கு வந்து செவக்கும், இன்னொரு பருப்பு செவக்காது. அதுவே வந்து நம்ம இது மாதிரி நல்லா வந்து ஈவனாக நமக்கு வந்து செவக்கணும் அப்படின்னா எண்ணெய் சேர்க்காம பண்ணும்போது நமக்கு நல்லா வந்து ஈவனாக எல்லாமே ரோஸ்ட் ஆகி வரும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா பருப்பு எல்லாமே நமக்கு வந்து கலர் மாறி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ எள்ளு வந்து பார்த்திங்கன்னா சேர்த்ததும் நமக்கு வந்து நல்லா நமக்கு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி எள்ளு நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் இதை அப்படியே நம்ம வந்து திருப்பி ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். நம்மக்கிட்ட இருக்க காஞ்ச மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதுலேயே நம்மக்கிட்ட இருக்க முருங்கை இலையும் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அலசி நம்ம வந்து நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். இதை ஆட் பண்ணிக்கலாம். இது முருங்கை இட்லிங்கிறதுனால நமக்கு வந்து நல்லா வந்து முருங்கை இலை நீங்கள் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கோம்பு இருந்தால் கூட நமக்கு வந்து தப்பு கிடையாது. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாமே சேர்த்து நம்ம பொடி தான் பண்ண போகிறோம். இதுவும் எண்ணெய் விடாமல் இது மாதிரி வெறும் கடாயில் நல்லா சூடாக இருக்கிற கடாயில் நம்ம போடும்போது நல்லா நமக்கு வந்து மொறுமொறுன்னு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்துடும். இந்த இலையில வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தண்ணி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா வந்து பொடி நமக்கு வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு வந்து சுருண்டு வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சிடலாம். இதையும் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம தேவையான அளவுக்கு பெருங்காயம் சேர்க்க போகிறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க இந்த சூட்லேயே. இதிலே தேவையான அளவுக்கு உப்பு. இது கொஞ்சம் அறவும் இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்மளுடைய முருங்கை பொடி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பொடி இட்லியாக நம்ம பண்ண போகிறோம். ஸோ இட்லி எல்லாமே வந்து இந்த மாதிரி நறுக்கி நம்ம வந்து வச்சுருக்கோம். நீங்கள் வந்து மினி இட்லிஸ் இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்ககிட்ட பெரிய இட்லி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து பீசஸ் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெயும் நெய்யும் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்லா காஞ்சிடுச்சு. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இட்லி ஆட் பண்ணுறோம். இட்லி ஆட் பண்ணிவிட்டு அடுத்ததாக நம்மக்கிட்ட இருக்க இந்த இட்லி பொடியையும் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சிங் கொடுத்துடலாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். நமக்கு வந்து கொஞ்சம் இட்லி பொடி இன்னும் கொஞ்சம் நமக்கு வந்து பிடிக்கும் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பொடியும் இட்லியும் எல்லாமே சேர்ந்து நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த முருங்கை பொடி இட்லி பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படி இல்லைன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு நீங்கள் வந்து பண்ணி கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டுக்கு மட்டும் இதை வந்து நீங்கள் கொடுக்காம இருக்கிறது பெட்டர். ஏன்னா இதில் முருங்கைக்கீரை சேர்த்துருக்கிறதுனால நைட்டுக்கு நிறைய பேருக்கு வயிற்றுக்கு ஒத்துக்காது. ஸோ அதனால் இது வந்து டே டைமில் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்காக கூட நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதுக்கு மேலே வந்து கொடுக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு எங்களுக்கு சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட இன்னொரு செக்மெண்ட்டில் மீட் பண்ணலாம்.
கமகம செக்மெண்ட்ல ஒரு சுவையான ரெசிபியை ஈஸியா எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். கண்டிப்பா வீட்ல ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த சூப்பரான செக்மெண்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரேக். இது காலை மலர்.